ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இன்னைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கு வராமல் இருப்பது எப்படி, அதை பற்றி தாங்க இன்னைக்கு உள்ள வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு என்னென்னு ஃபஸ்ட்டு இது உங்களுக்கு வந்து சொல்கிறீங்க. ஸ்ட்ரோக்கை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க. அதாவது இது வந்து பக்கவாதம், தமிழில் பக்கவாதம் சொல்லுவோம் இல்லையா? அது வந்து பல பிரச்சனைகளால் வருது. அது உடம்புல வந்து கொழுப்பு வந்து கண்டென்ட் கூடுதலாக இருந்தால் இது வருது. அப்புறம் வந்து பிளட்டு வந்து கிளாட் ஆகி மூளைக்கு போகக்கூடிய வந்து இரத்த குழாய்களில் அடைச்சிருக்கும், அதனால வந்து ஸ்ட்ரோக்குங்கிறது வருது இல்லையா? அது வந்து பக்கவாதம் சொல்லுவோம். இப்போ இது ஹீட் ஸ்ட்ரோக்குனா என்னங்க டாக்டர் அப்படின்னு வந்து கேட்குறது எனக்கு வந்து புரியுதுங்க. ஹீட் ஸ்ட்ரோக்குனா வேற ஒன்றும் இல்லைங்க, ஹீட்னால வரக்கூடியது. ஹீட்னால என்ன ஆகும்னா மூளையில சில வந்து சேஞ்சஸ் வந்து ஏற்படும். ஓகேவா? இப்போ ஒரு ஒரு மூளையை பொறுத்த அளவில் நம்ம பாடிக்கு வந்து ஹீட்டு வந்து இது வந்து இது வந்து தேவை தான். அது என்ன ஆகும் அப்படின்னா அளவுக்கு அதிகமாக போகும்போதாங்க இது வந்து பிரச்சனையே. ஹீட் ஸ்ட்ரோக்கு எப்படி வருது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இப்போ ஹீட்டு கூடும்போது என்ன ஆகும்னா இந்த பாடி ஃபுல்லாக வந்து ஒரு டெம்பரேச்சர் கூடும் இல்லையா? எப்போ இதில் வந்து மூளைக்கு வந்து போகக்கூடிய அந்த ஹீட் வந்து கூடிரும். அப்படி கூடும்போது என்ன ஆகும்னா அந்த மூளைக்கு வந்து ஒரு செல்ஸ் இருக்குங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக வந்து செல்ஸ் இருக்குது. அது மூளைக்கு வந்து ஸ்மால் செல்ஸ்லாம் உண்டு. அது ரொம்ப வந்து ஒரு சாஃப்ட் செல்ஸு. அந்த செல்களில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஹீட் அதிகமாக சேரும்போது அது வந்து டேமேஜ் ஆயிருங்க. அது டேமேஜ் ஆகும்போது என்ன ஆகும்னா ஒரு வந்து நியூராலஜிக்கல் காம்ப்ளிகேஷன், அதாவது அந்த இடத்துல வந்து பிளட்டுகள் ஸ்டோர் ஆகி ஸ்டோர் ஆகி மூளைக்கு போகக்கூடிய வந்து இது இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்பட்டு ஸ்ட்ரோக் மாதிரி வந்து வந்து ஃபார்ம் ஆயிரும். இப்போ நார்மலாக நமக்கு வந்து ஒரு கொழுப்பு கூட்டினாலோ இல்லைன்னா ஒரு இது ஒரு பிளட் அடைச்சாலோ எப்படி ஸ்ட்ரோக் வருதோ இதுவும் அந்த மாதிரி தாங்க ஹீட்னால வரக்கூடியது. அதுதான் வித்தியாசம். அது வந்து செல் வந்து டேமேஜ் ஆகுது. இதில் அடைப்பு ஒன்றும் இல்லை, ஆனால் செல் வந்து டேமேஜ், ஓவர் ஹீட்னால மூளைக்கு போகக்கூடிய செல்ஸ், அந்த மூளையில் இருக்கக்கூடிய செல்ஸ்லாம் டேமேஜ் ஆகி அதனால வந்து ஹீட் ஸ்ட்ரோக் வந்து ஒரு இது வருதுங்க. இதுதான் இதனுடைய இது, இப்படி தான் இது வருது. ஓகேவா? இப்போ இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா இது வராமல் தடுப்பது எப்படி, அதை பத்தாங்க இன்னைக்குள்ள வீடியோவில் மெயினாக பார்க்க போகிறோம். இது வராமல் தடுப்பது எப்படின்னா, இப்போ கோல்டு கிளைமேட்லாம் இதை பற்றி கவலைப்பட இது வந்து தேவையில்லைங்க. ஹீட் கிளைமேட்டில் தான் நம்ம வந்து கவலைப்படணும். இப்போ ஹீட்டுன்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடாக இருக்குது. பொதுவாக இது வந்து ஒரு வளைகுடா நாடுகளில் பார்த்தீங்கன்னா ஹீட் வந்து கூடுதலாகவே இருக்கும். இப்போ இது வந்து குளிர் டைமில் ஓவர் குளிராகவும் இருக்கும், ஹீட் டைமில் ஓவர் ஹீட்டாகவும் இருக்கும். நம்ம நாட்டில் இந்தியா மாதிரியான நாடுகளில் அது பிரச்சனை இல்லை, ஏன்னா கிளைமேட் வந்து மாறிட்டு இருக்கும். இப்போ வந்து ஹீட்டு வந்தாலும் கூட அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு இது மழை வந்துட்டு இருக்கும், அது வந்து பிரச்சனை இல்லைங்க. இருந்தாலும் ஹீட் டைமில் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இந்தியாலையும் ஹீட் ஸ்ட்ரோக்கு இது இது வருது. ஓகேவா? அது வந்து சில பகுதிகளில் வந்து ஒரு மழையினுடைய அளவு கம்மியாக இருக்கும், அப்போ ஹீட் ஸ்ட்ரோக் வந்து வரும். ஸோ இது எல்லாத்துக்கும் இது வந்து தேவை தான். பொதுவாக இந்த ஒரு வளைகுடா நாடுகளில் கொஞ்சம் ஹீட்டு கூட இருக்கனால அங்குள்ளவங்களுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியதாக இருக்குது. ஓகேவா? சரி, இப்போ ஃபுட்டு பற்றி பார்ப்போங்க. என்னென்ன ஃபுட்டு சாப்பிட்டா ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் நாம் பாதுகாத்து கொள்ளலாம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இடத்துல வந்து ஃப்ரூட்ஸ் தாங்க. அதில் அதுலேயும் வந்து வாட்டர் மெலன். மற்ற ஃப்ரூட்ஸை விட வாட்டர் மெலன் இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் கண்டென்ட் தாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஹீட்டுக்கு ஆப்போசிட்டு இது வந்து வாட்டர் தாங்க. வாட்டர் எவ்வளோ குடிக்கிறோமோ அந்த அளவு வந்து ஹீட் வந்து குறையும் இல்லையா? அப்போ நம்ம வந்து வாட்டர் வந்து ஒரு நிறைய வந்து குடிக்கணும் ஃபஸ்ட்டே, அதுதான். ஓகேவா? நம்ம வந்து ஒரு ஃப்ரூட்ஸில் ஃபஸ்ட்டு நான் வாட்டர் மெலன் சொன்னாலும் ட்ரீட்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு வந்து வாட்டர் தாங்க. வாட்டருக்கு ஒரு மிஞ்சின ட்ரீட்மெண்ட் இல்லை.
வாட்டர் அதிகம் குடிச்சிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு லிட்டர் குடிக்கணும் ஒரு நாளைக்கு கம்பல்சரி. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து அஞ்சு லிட்டர்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஒரு நார்மல் கிளைமேட்டுக்கு, ஹீட்டு கிளைமேட்டுக்கு அஞ்சு லிட்டர் குடிச்சே ஆகணும். நீங்கள் எப்படி குடிக்கிறீங்கன்னா ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா சும்மா குடிச்சிங்கன்னா உங்களுக்கு அளவு தெரியாது, அப்படின்னு நிறைய குடிச்சிட்டோம்னு நினச்சிட்டு பேசாமல் இருந்துருவீங்க. ஒரு பெரிய பாட்டிலில் ஒரு அளவு வச்சுக்கோங்க. ஒரு இது ஒரு அஞ்சு லிட்டர் கேன்லாம் கிடைக்கும் இல்லையா, அதில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி காலையிலேருந்து ஒரு நைட்டு நைட்டு வந்து படுக்க போகிறதுக்குள்ளே இதை காலி பண்ணிட்டு தான் வந்து படுக்கணும் அப்படின்னு மனசில் இது வந்து நினச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களால் காலி பண்ண முடியும். சில்ட்ரன்ஸுக்கு வந்து கம்மியாக போதும், இது ஒரு மூணு லிட்டர் போதும். ஓகேவா? அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்புறம் இது ஃப்ரூட்ஸ்னு எடுத்துக்கிட்டு நான் சொன்ன மாதிரி வந்து வாட்டர் மெலன். வாட்டர் மெலனில் நீர் சத்து கூடுதலாக இருக்குது. அது வந்து ஒரு ஜூஸ் போட்டும் சாப்பிடலாம், அப்படியே கூட கூட சாப்பிட்டுக்கலாம், எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஓகேவா? அப்போ அதில் உள்ள வாட்டர் கண்டென்ட் கூடுதலாக இருக்கு. ஏன்னா அப்படியே சாப்பிடும்போது என்ன பிரச்சனைனா அந்த வாட்டர் இது வந்து கீழே போயிடும். ஏன்னா ஃபுல்லாக நம்ம அந்த இது ஸ்மால் பீஸ் பீஸாக கட் பண்ணி சாப்பிடுவோம் இல்லையா, ஸ்மால் அப்பவும் பிரச்சனை இருக்காது. ஒரேடியாக சாப்பிடும்போது என்ன ஆகும்னா அந்த வாட்டர் கண்டென்ட் கீழே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க அந்த மாதிரி. ஓகேவா? அப்புறம் வாட்டர் மெலன் இல்லாமல் கிரேப்ஸு, இது ஒரு ஏன் செகண்ட் இடத்துல வந்து ஒரு கிரேப்ஸ் சொல்கிறேன்னா அது மற்ற ஃப்ரூட்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது வந்து கூலிங் எஃபெக்ட் உண்டு. எல்லா ஃப்ரூட்ஸும் வந்து கூலிங் கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் வாட்டர் மெலன், ரெண்டாவது இது வந்து கிரேப்ஸ். கிரேப்ஸில் வந்து கூலிங் எஃபெக்ட், அதான் கோல்டு டைமில் கிரேப்ஸ்லாம் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால தான். அதுலேயும் வந்து ஒரு வாட்டர் கண்டென்ட் நீர் சத்து கூடுதலாக இருக்குது. கிரேப்ஸ் வந்து சாப்பிட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி அப்படியும் சாப்பிட்டுக்கலாம், ஜூஸ் போட்டும் சாப்பிட்டுக்கலாம். ஓகேவா? அப்புறம் மூணாவது இடத்துல என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு. இப்போ ஆரஞ்சு ஆர் லெமன், இதில் இது வந்து ஜூஸ் போட்டதே குடிங்க, அதான் பெஸ்ட்டு. ஏன்னா இப்போ ஆரஞ்சில் அப்படியே சாப்பிடக்கூடியவங்களுக்கு இதில் வந்து சில இது இது வந்து பிரச்சனைகள் இது வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது வந்து ஆசிட் இருக்கும். இது வந்து ஒரு ஆரஞ்சு லெமனில் ஒரு மற்ற ஃப்ரூட்ஸ் மாதிரி கிடையாது. ஸோ அது வந்து ஜூஸ் போட்டு வந்து குடிச்சுக்கலாம். ஆப்பிள் வந்து ஒரு காமன் ஃப்ரூட்ஸ் இல்லையா, நம்ம எல்லா கண்டிஷனுக்கும் யூஸ் பண்ணக்கூடிய அதுதான். நம்ம ஃப்ரூட்ஸில் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுறதே ஆப்பிள் தான். ஆனால் ஒவ்வொரு கண்டிஷனை பொறுத்து மாறிக்கிட்டு இருக்கும். இப்போ இந்த இடத்துல நான் ஃபஸ்ட்டு இடத்துல வாட்டர் மெலன் சொன்னேன் இல்லையா, இதில் நாலாவது இடத்துல தான் ஆப்பிள் சொல்கிறேன். ஆப்பிளில் ஏன்னா ஒரு நீர் சத்து கொஞ்சம் வந்து கம்மி தான் மற்ற ஃப்ரூட்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது. இருந்தாலும் அதில் அந்த கார்போஹைட்ரேட்டு அந்த மாதிரி சத்துக்கள் மாதிரி இது ஒயிட்டாக இருக்கும் இல்லையா, அது இது வந்து எனர்ஜி கொடுக்கும். அதனால தான் ஆப்பிள் இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட் இடத்துல சொல்கிறாங்க. ஏன்னா அது இது வந்து இம்மிடியேட்டாக வந்து கொடுக்குங்க. இப்போ ஸ்கூலுக்கு போக சில்ட்ரன் ஆப்பிள் சாப்பிட்டு போனாங்கன்னா கொஞ்சம் வந்து ஹெல்த்தியாக இருக்கலாம். ஸோ நாலாவது இடத்துல வந்து ஆப்பிள் வந்து இது வந்து வச்சுக்கலாம். அஞ்சாவது இடத்துல பார்த்தீங்கன்னா மாதுளை. மாதுளை வந்து நல்ல ஒரு ஃப்ரூட்டு. அது வந்து எதுக்குன்னா அது ஸ்டொமக் பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ரூட்டு. அப்போ இது மாதுளை வந்து இது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஃப்ரூட்டும் வந்து ஒரு ஜூஸ் போட்டு குடிங்க. அது வந்து மில்க்கும் கம்பைன் பண்ணி குடிங்க. எதுக்கு நான் ஒரு மாதுளையை அஞ்சாவது இடத்துல சொன்னேன்னா அது ஜூஸ் போட்டு குடிக்கும்போது இது வந்து அப்படியே குடிக்க முடியாது, மில்கையும் சேர்த்து குடிப்போம். அப்போ அது வந்து ஓர் நீர் சத்து வந்து கூட்டி விடும். ஓகேவா? இதனால மாதுளை இதில் அஞ்சாவது இடத்துல. இது போக மற்ற ஃப்ரூட்ஸில் பப்பாயா, அப்படி சில ஃப்ரூட்ஸுகளும் இருக்குது. இன்னொன்று சாப்பிட்டுக்கலாம். இருந்தாலும் ஃபஸ்ட்டு அஞ்சு ஃப்ரூட்ஸு முக்கியமான ஃப்ரூட்ஸாக தான் அந்த அஞ்சு இடத்துல சொன்னேன். ஓகேவா? இதை வந்து சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் இது சாப்பாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்படி சாப்பிட்லான்னா, நீங்கள் சோறு சாப்பிடும்போது ஒரு மத்தியான நேரங்களில் சோறாக சாப்பிட்றீங்க இல்லையா, ஒரு நைட்லாம் சூடு வந்து ஓவராக இருக்கும். முக்கியமாக இது வந்து வளைகுடா நாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வாழக்கூடியவங்களுக்கு இதை பற்றி தெரியும். ஒரு முக்கியமாக வந்து ஒரு நைட் டைம்லலாம் சூடு ஓவர் ஆயிரும். இப்போ அந்த டைமில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த இது வந்து கஞ்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, வாட்டர் ஊற்றி இப்போ சோறில் இது ஒரு மத்தியானம் என்ன பண்ணுறீங்கன்னா சோறு சாப்பிட்டுட்டு அதில் இது வாட்டர் ஊற்றி இது வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து கஞ்சி மாதிரி வந்து குடிச்சிக்கலாம். அதில் வந்து இது வந்து சின்ன வெங்காயம் ஒரு காம்பினேஷன், அது ஒரு நேச்சராகவே ஆன்டிசெப்டிக், ஆன்டிபயோட்டிக், ஸோ அதுவும் வந்து ஹெல்ப் பண்ணும். ஓகேவா? இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். இது ஆகாரத்தில் வந்து ஒரு இது ஒரு கஞ்சி மாதிரியான ஒரு விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கலாம். முக்கியமான ஒரு விஷயம் இது வந்து இன்றைக்கி எல்லாரும் ஃபாலோ பண்ணுறது எல்லா நாடுகள்லையும் கூட ஹீட்டு டைமில் கூ கூலாக குடிக்கிறேன்னு சொல்லிட்டு கண்ட கண்ட இது ஒரு கேஸ் ஐட்டமும் சரி, இல்லைன்னா இந்த கடையில் இந்த பேக்கட் ஐட்டம்ஸ் வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. அது உண்மையிலேயே வந்து கூலிங் இல்லைங்க, அதுவும் சூடு தான், அது சூடை தான் ஸ்டிமுலேட் பண்ணிவிடும். நேச்சுரலாக உள்ளது நம்மளுடைய ஃபுட்ஸ் இருக்குது. ஓகேவா? அதை பற்றி தாங்க இப்போ நான் சொல்ல போகிறேன். அது வந்து பதநீர்னு சொல்லுவாங்க, நம்ம ஊர்களெல்லாம் கிடைக்கும். இது பனை மரத்துலேருந்து வரக்கூடியது. அது உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா சாப்பிட்டுக்கோங்க. ஆனால் எல்லா ஊர்கள்லையும் வந்து கிடைக்கிறதுல வில்லேஜில் கிடைக்கும். வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக அதை வந்து சாப்பிடுங்க. ஏன்னா மற்ற ஒரு இது பானங்களை விட இது முக்கியமானது, நல்ல ஒரு கூலிங். இது வந்து வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக இது வந்து சாப்பிடுங்க. ஓகேவா? அப்புறம் இது வந்து மோர். மோர் பிரச்சனை இல்லை, எல்லா இடங்களையும் கிடைக்கும். இது வேர்ல்டு லெவலில் கூட கிடைக்கும். அதனால் அதை பற்றி கவலை இல்லை. அப்போ இது பதநீர் வந்து வாய்ப்பு கிடைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க. செகண்ட் இடத்துல மோர் சாப்பிடுங்க. ஓகேவா? இதையும் சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து என்னாகும், நல்ல வந்து ஹீட் வந்து குறையும். அப்புறம் இது வந்து கரும்பு ஜூஸ்ன்னு ஒன்று இருக்குங்க. கரும்பு ஜூஸ் வந்து குடிக்கலாமா வேணாமான்னு பல பேர் சந்தேகம் இருக்குது. ஏன்னா அது வந்து சூடு தான். அதையும் ஒரு சாய்ஸாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு ஐஸ் இது ஒரு ஜூஸ் ஃபார்மில் குடிக்கும்போது ஓகே தான், இருந்தாலும் அது ஒரு வந்து மூணாவது இடம் தான். ஏன்னா கரும்பு வந்து கொஞ்சம் வந்து ஹீட் உள்ளது. ஓகேவா? இது குடிச்சிக்கலாம். குடிக்கிறதுனால இப்போ சூடுக்கு கரும்பு ஜூஸ் குடிக்கக்கூடாதுன்னு இல்லை, குடிச்சிக்கலாம். ஆனால் அதை விட நான் சொன்ன இந்த மோர், பதநீர் அதெல்லாம் வந்து ரொம்ப கூலிங் எஃபெக்ட், அதை வந்து சாப்பிட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்படி நல்ல உணவுகளை சாப்பிட்டு இந்த ஹீட் நேரத்தில் ஆரோக்கியமாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது ஹீட் டைம், ஹீட்டு சமயத்தில் இந்த வீடியோ ரொம்ப எல்லாத்துக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வரக்கூடிய காம்ப்ளிகேஷனை ஸ்டாப் பண்ணிடும். ஓகேவா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.